செய்கிற பாவம் 3 ஜென்ம பாவமும் நீர் நீங்க விட ஞானசீல சொல்றாரு. அதே கடைசியில் 28வது பாடல் என்ன சொல்றாரு? சாருலக வாதனை எத்தவித்தவர் யார் இந்த உகத்தே உத்தமமாய் அமர்ந்தருளும் சத்குருவை நேருறவே கண்டு குழற்கரிதா அந்த நித்தியவான் பொருளை ஏருறவே விளங்குகின்ற இயற்கை உண்மை தன்னை எல்லாம் செய்வல்ல பதத்தை எனக்களித்தவரியை போர் உறவு என்று போற்றி மகிழ்ந்திடுமின் நீ உள்ளமெல்லாம் கனிந்துருகி நீ உள்ளபடி நினைந்தே.
வணக்கம் சார். சார், தக்காளி வேணும். ஆ, இந்த ரோஸ் போகிறதுக்குள்ள வேணுங்களா?
இந்த வருஷம் ஒரு அதிசயம் பண்ணாங்க.
அது 1 கிலோ கொண்டு வாங்க.
ஒரு அம்மா பீளமேடு, இந்த அம்மா மகன் அமெரிக்காவில் இருக்கிறாங்க.
இருக்குங்களா? வெங்காயம் ஒன்று வச்சுக்கிறீங்க, ஒன்று வேணுங்க.
4 வருஷமா திருமணமாகி 5 வருஷமா குழந்தை இல்லை. இந்த அம்மா எங்கிட்ட சொன்னாங்க, ஏமா 5 வருஷமா குழந்தை இல்லை, நீ பார்க்க டாக்டர் இந்த மாதிரிலாம் அமெரிக்காவில் பார்த்துட்டு இங்க இருக்க எங்கிட்ட சொல்றீங்க?
என்னங்க? ஆமாங்க சார்.
இல்லைங்க ஐயா, 5 வருஷமா குழந்தை இல்லை, எனக்கு ஒரே பிள்ளைங்க.
பேர் தெரியலைங்க.
அப்ப எங்கிட்ட சொல்லாத, வடலூருக்கு போ, வள்ளல் பெருமான் பாரு, சும்மா பார்த்துட்டு இப்படி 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 வராது. பிற கோயிலை பார்த்தீங்கன்னா இப்படி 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 போவாங்க. அது என்ன பாஷைன்னு தெரியல. கண்ணில் தண்ணி விடணுமான்னு பெருமான் கிட்ட ஒரு சொட்டு. இன்னைக்கு சொல்றேனுங்க, இந்த சத்தியவான் மேடை சொல்ற வள்ளலார் நினைச்சு கண்ணுல தண்ணி விட்டா அதை செய்வார். நம்முடைய தலைவர் நம் சித்தராய்யா அவர்கள் 5 ஆண்டுகளுக்கு முன்னால மிகப்பெரிய சூழல் இருந்தார். எல்லா சன்மார்க்கிகளும் வள்ளலார்கிட்ட மன்றாடினோம், விண்ணப்பம் வச்சோம். இன்னைக்கு அருமையா இருக்கு. இதான் நம் பெருமானுடைய ஒரு பவர். அப்புறம் இந்த அம்மா வடலூர் வந்து கண்ணில் தண்ணி விட்டு வந்தாங்க. இந்த வருஷம் 5:10 பையன் பிறந்திருக்குங்க. ஐயா பிறந்த நாள் அன்னைக்கு பையன் பிறந்திருக்குது. இதை விட ஒரு என்ன சான்று வேணும்? 5 வருஷமா குழந்தை இல்லாதவங்களுக்கு ஐயா பிறந்த அன்னைக்கு பிறகு அந்த அம்மா சொல்லிச்சு, உங்களுக்கு தைப்பூசத்துக்கு என்ன வேணுமோ சொல்லுங்க, நாங்க பூராவே செய்யறது. அம்மா நீ பூரா இந்த வருஷம் செஞ்சுட்டா போன வருஷம் கொடுத்ததெல்லாம் நான் என்ன பண்றது, அதனால உங்களுக்கு என்ன தோணுதோ செய்யுங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்கிறது. வள்ளலாருக்கு என்ன வேணுமோ தெரியுமோ அவர் கேட்டுருவாரு அப்படின்னு சொல்லி அந்த அம்மா நம்மளுக்கு இன்னைக்கு கருணை இல்லத்துக்கு பெரிய அளவுல தைப்பூசத்துக்கு செய்யறாங்க. இப்படி பல சன்மார்க்க அன்பர்களுக்கு பல விதத்துல வள்ளல் பெருமான் இன்னைக்கு துணை இருந்துட்டு தான் இருக்காரு. அதாவது நீங்க எல்லாமே கொஞ்சம் அறிவை யோசிச்சு பார்க்கணும். சாமி இப்ப கோயிலுக்கு போறீங்க, பூஜை பண்றாங்க, மணி அடிக்குது, மணி அடிச்சா தான் போறீங்க. அதுக்கு முன்னால் ஏன் போறதில்ல? அதுக்கு முன்னால் பூசாரி இல்லையா, சாமி இல்லையா, எல்லாம் தான் இருக்குது, ஏன் போறீங்க? அப்போ பெருமான் என்ன சொல்றாரு? அந்த இறைவன் எங்க இருக்காருன்னா நாதவெளி கடந்துதான் இருக்கார். அதான் சொல்வார், வித்தோ நாத வெளியும் கடந்து மேலும் நீளுதே மேலை வெளியில் நும் அடியர் ஆணை.